வணக்கம். பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் பணிமனை மன்னார் முக்கிய அதிகாரிகள் மற்றும் ஏனைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நவராத்திரி விழாவின் போது இறைவனுடைய முக்கியமான மூன்று சக்திகளை நாங்கள் நினைவு செய்கிறோம். அந்த வகையில் சரஸ்வதி, லக்ஷ்மி, துர்க்கை ஆகிய மூன்று தேவியர்களையும் இறைவனுடைய மூன்று சக்திகளை மூன்று வடிவங்களாக நாங்கள் நினைவு கூறுகிறோம். இது எவ்விதத்திலே எங்களுடைய நடைமுறை வாழ்வுடன் தொடர்பு பட்டிருக்கிறது என்ற சில கருத்துக்களை தான் இன்று நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். இதில் நாங்கள் பார்த்தா சரஸ்வதி தேவியை வெள்ளை ஆடை, வெண்தாமரை, வெள்ளை அன்னப்பட்சி என்பவற்றுடன் காட்டப்பட்டிருக்கின்றது. அதேவேளை சரஸ்வதியை கல்விக்கான தேவியாகவும் காட்டுவார்கள். ஆகவே கல்வி என்ற அந்த கொடையை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே நிறைத்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் எங்களுக்கு அவசியமானது கல்வியை வந்து நாங்கள் கேட்போம், எங்களுக்கு கல்வி செல்வத்தை தாங்கன்னு சொல்லி கடவுள்கிட்ட கேட்போம். ஆனால் உண்மையாக நான் ஒரு எக்ஸாமில் பாஸ் பண்ணணுமா இருந்தால் கடவுள் வந்து எனக்காக எக்ஸாம் எழுதுவாரா? இல்லை, நான் தான் படிக்கணும். நான் எவ்வளோ அப்போ நான் ஒன்றுமே படிக்காமல் இருந்துட்டு நான் ஆனால் எல்லா விரதங்களையும் அனுஷ்டிக்கிறேன், நல்லா கடவுளை கும்புறேன், எக்ஸாம் பாஸ் பண்ணிடுவேனா? இல்லை தானே. இப்போ நான் தான் படிக்கணும். ஆகவே அந்த படிப்பு நான் தான் செய்ய வேணும். அப்போ நான் கடவுள்கிட்ட என்னத்தை கேட்குறேன் என்றா அந்த படிப்பை நான் தக்க வச்சுக்கொள்றதுக்கு அந்த படிப்புக்கான ஆயுதங்களை தான் நான் கேட்குறேன். அந்த படிப்புக்கான ஆயுதம் முதலாவது சுத்தமான தெளிவான புத்தி. இப்போ மாணவர்களுக்கோ அல்லது எந்த கல்வியில் ஈடுபடுகிறவர்களுக்கு நாங்கள் சொல்கிறது, உங்களோட புத்தியை அங்கே இங்கே அலைப்பாய விடாமல் மனதை ஒருநிலைப்படுத்தி மனதை ஒன்று குவித்து அந்த பாடத்தில் செலுத்தணும். அதுதான் தூய்மையான சுத்தமான புத்தி. அங்கே வேறு எந்த கலங்கங்களும் வேறு எந்த இடையூறுகளும் அங்கே மனதில் இருக்கக்கூடாது. ஆகவே அதனுடைய ஒரு அடையாளமாகத்தான் வெள்ளை நிற ஆடை, வெள்ளை நிற தாமரை, வெள்ளை நிற பறவை என்பது காட்டப்படுகிறது. ஆகவே கல்வி என்ற போது எங்களுக்கு தேவை சுத்தமான தெளிவான எளிமையான புத்தி, அதே நேரம் மன ஒருமைப்பாடு. இது இருந்தால் தான் என்னால் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள இயலும். மனம் தெளிவாக இருந்தால் தான் உள்ளதை உள்ளபடி நான் விளங்கி கொள்ளுவேன். இல்லாட்டி நான் உள்ளுக்குள்ள டிரான்ஸ்லேட் பண்ணிடுவேன். இவங்க இதைத்தான் சொல்ல வராங்க, இவங்க இதைத்தான் கதைக்கிறாங்கன்ட்டு என்னுடைய அபிப்பிராயங்களை நான் அதோட கலந்துருவேன். அதனால மனம் சுத்தமாக புத்தி தெளிவாக இருக்கிற போது தெளிவாக புரிந்து கொள்ளுவோம். தெளிவாக புரிந்து கொண்டால் தான் நாங்கள் அதை சரியாக கிரகிப்போம். சரியாக கிரகிச்சாதான் அதை என்னுடைய நடைமுறை வாழ்வில் நான் அதை பயன்படுத்துவேன், அதை நான் தொடர்பு படுத்துவேன். அதே நேரம் என்னுடைய நினைவாற்றலும் அதிகமாக இருக்கும். உண்மையாக எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் எல்லாருமே டாக்டர்ஸ் தான். எப்படி சொல்லுங்க பார்ப்போம். இப்போ டாக்டர்ஸ் நிறைய பேர் இருந்தாலும் எல்லாரும் ஃபேமஸ் ஆகிறது இல்லை.
ஸ்பெஷலிஸ்ட் நிறைய இருந்தாலும் எல்லாரும் ஃபேமஸ் ஆகிறீல்ல. ஒரு சில பேர் தான் ஒரு சில வருத்தங்களுக்கு ஃபேமஸாக இருப்பினம். என்னத்தால? அவங்கள டயக்னோஸ் பண்ணுற ஆற்றலால். அது வந்து தாங்கள் கற்ற கல்வியையும் சூழ்நிலையையும் சம்பந்தப்படுத்த தெரியணும் சரியா. அந்த வகையில் பார்க்க நாங்கள் எல்லாருமே டாக்டர்ஸ் தான். ஒவ்வொரு நாளும் நாங்கள் எத்தனையோ சூழ்நிலைகளை எதிர்கொண்டு கொண்டிருக்கிறோம். அந்த சூழ்நிலையை சரியாக புரிஞ்சு கொள்ளணும், பிரச்சனையை சரியாக புரிஞ்சு கொள்ளணும். புரிந்து கொண்டால்தான் அதுக்கு உரிய ட்ரீட்மெண்ட்டை நாங்கள் செய்வோம். அந்த சூழ்நிலையை எப்படி கையாளுவோணும்னு அதுக்குரிய தீர்வை என்னால் சரியாக அப்ளை பண்ணக்கூடியதாக இருக்கும். அப்போ அப்படி நான் செய்யக்கல சில வேளை பிழைச்சு போயிடும். பிழைச்சு போகல நான் தோல்வி அடைஞ்சிட்டேன் இல்லை, நான் கற்றுக்கொள்கிறேன், இது சரியான வழிமுறை இல்லைன்றதை நான் கற்றுக்கொள்கிறேன். ஆகவே அந்த வகையில் ஒவ்வொரு நாளும் லேர்னிங், க்ரோவிங், அடாப்டிங் என்று சொல்கிறது. அதாவது ஒவ்வொரு நாளும் நான் கற்றுக்கொள்கிறேன், ஒவ்வொரு நாளும் நான் வளர்ந்து கொண்டிருக்கிறேன், ஒவ்வொரு நாளும் நான் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி புதிய புதிய வழிமுறைகளுக்கு ஏற்ற மாதிரி என்ன நான் செம்மையாக்கி கொள்கிறேன். இப்போ இது எல்லாமே கல்வி. இப்போ நாங்கள் நினைக்கக்கூடாது எக்ஸாமில் படித்து நான் பல பரீட்சைகளை கடந்து நான் ஒரு நிலைக்கு வந்துட்டேன், நான் ஒரு கல்விமானண்டு. பெரிய பெரிய உத்தியோகத்தில் இருந்தாலும் சூழ்நிலைகளை சரியாக புரிஞ்சு கொள்ள தெரியாட்டி, மனிதர்களை சரியாக கையாள தெரியாட்டி நான் கற்ற கல்வியில் பிரியோசனம் இல்லை. இப்போ அதனால தான் அன்னப்பற்றிய காட்டி இருக்குது. கல்விக்கு ரொம்ப அவசியம் பகுத்தறிவு. சரி, அதாவது சொல்லினா பாலையும் தண்ணியையும் சேர்த்து வச்சா அது பிரிக்கும், கல்லையும் முத்துக்களையும் சேர்த்து வச்சா அது பிரிக்கும்னு சொல்லி சொல்லுவினோம். அதாவது நான் கற்ற கல்வியை எங்கே எப்படி சரியான முறையில் பயன்படுத்தணும் என்றது எனக்கு தெ தெளிவாக இருக்க வேணும். அடுத்ததாக வந்து அடுத்ததாக வந்து அதாவது ஒரு அதுக்கு ஒரு கதை ஒன்று இருக்குது. அதாவது ஒரு குரு வந்து என்ன செய்வாருன்னா, ஒரு மூ நாலு பேர் போய் கேட்பினோம் அந்த குருவிட்ட, வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்ன வழி என்று கேட்பினோம். அப்போ அந்த குரு என்ன செய்வாருன்னா, நாலு பேருக்கும் ஒரு சின்ன பரீட்சை ஒன்று வைப்பார். ஒரு அறையில் நாலு குவளைகள், ஒன்று தங்க குவளை, மற்றது வெள்ளி, அடுத்தது செப்பு குவளை, அடுத்தது மண் குவளை. அந்த நாலு குவளையிலையும் ஏலக்காய், குங்குமப்பூ எல்லாம் கலந்து ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு சுவையான ஒரு பால் அந்த நாலு குவளையிலையும் இருக்கும். இப்போ முதலாவது ஆளை அந்த அறைக்குள்ளே அனுப்பி, நீங்கள் அதுலேருந்து ஏதாவது ஒரு பால் ஒரு குவளையிலேருந்து எடுத்து குடிச்சிட்டு வரலாம் என்று சொன்னால் அவர் என்ன செய்திருப்பார்? கட்டாயமாக போய் ஒரு சாதாரண மனிதன்டா தங்க குவளையில இருக்கிற பாலை குடிச்சிட்டு பெரிய மன திருப்தியோடு வந்துடுவார், தங்க குவளையில இருக்கிற பாலை குடிச்சிட்டேன்னு.
ரெண்டாவது ஆள் போய் பாப்பார், ஐயோ தங்க குவளை உரிமையாக இருக்கே, அவர் குடிச்சிட்டாரு, சரி பரவாயில்ல வெள்ளி குவளையை குடிப்பான் ஓரளவு திருப்தியாக வருவார். மூன்றாவது ஆள் போய் பார்ப்பார், ஐயோ தங்க குவளையிலையும் வெள்ளி குவளையிலையும் பால் முடிஞ்சதே, சரி பரவாயில்ல மண் குவளையை விட செப்பு குவளை பரவாயில்ல தானே என்று செப்பு குவளை பாலை குடிச்சிட்டு வருவார். ஆனால் ரொம்ப மனம் சோர்ந்து போய். மூன்றாவது நாலாவது ஆள் போய் மண் குவளை பாலை குடிச்சிட்டு வந்து நல்ல மன திருப்தியாக சந்தோஷமாக இருப்பார். அப்போ என்னுடைய சந்தோஷத்தை தீர்மானிக்கிறது எதுவாக இருக்கும்? அது தங்க குவளையில இருந்தால் என்ன, மண் குவளையில இருந்தா என்ன, உள்ளுக்குள்ள இருந்தது ஒரே விஷயம்தான். ஆனால் எந்த மனதில் நான் நினைச்சது தங்க குவளையில இருந்தா அது சிறப்பானது, மண் குவளையில இருந்தா அது தரம் குறைஞ்சது என்று நான் நினைக்கிறேன். அப்போ உள் பொருளை நான் பார்க்கல, வெளிப்பூச்சத்தான் நான் பார்க்கிறேன். எப்பவுமே வெளிப்பூச்சுகளையும் வெளித்தோற்றங்களையும் பார்த்து என்ன நான் அளவிடுவனாக இருந்தால் நான் எப்பவுமே வாழ்க்கையில சந்தோஷம் இல்லாமல் தான் இருப்பேன். ஆனால் சாராம்சத்தையும் எனக்கு கிடைக்கிறதையும் மட்டும் நான் பார்ப்பனா இருந்தேன்டா நான் வாழ்க்கையில சந்தோஷமா இருப்பேன். ஒருத்தர் மாடி வீட்டில் இருப்பார், ஆனால் சந்தோஷமா இருக்க மாட்டார். ஒருத்தர் குடிசை வீட்டில் இருப்பார், நல்ல சந்தோஷமா இருப்பார். அப்ப எனக்கு சந்தோஷத்தை தாரது அந்த மாடி வீடோ குடிசை வீடோ இல்லை. எது? என் மனசுல நான் என்னத்தை பார்க்கிறேன்ன்றது தான் எனக்கு சந்தோஷத்தை தரும். ஆகவே இது வந்து கல்வி அறிவு. அடுத்தது வந்து நாங்கள் லக்ஷ்மின்னு சொல்லும் போது காசு பணம் எங்களுக்கு கடவுள் கொண்டு வந்து கூரையை பிச்சு கொட்ட மாட்டேன். நாங்கள் தான் வேலைக்கு போகணும், நாங்கள் தான் உழைக்கணும், அப்போ தான் காசு பணம் வரும். அப்போ உண்மையாக வாழ்க்கையில நிரந்தரமான உண்மையான செல்வம் என்று சொல்றது தன்னம்பிக்கை. நாங்கள் வாழ்க்கையில நம்பி இருக்கிற எந்த ஆதாரங்களும் எங்களை கைவிட்டு போகும். ஆனால் என்மேல நான் வச்சுக்கிற நம்பிக்கை கைவிட்டு போகுமா இருந்தால் அதை கைவிடுற ஆள் நானாக தான் இருக்கணும். வேறு யாரும் என்னட்ட இருந்து அதை பறிக்க முடியாது. அதனால என்னுடைய வாழ்க்கையில ஒரு நிரந்தரமான சொத்து தன்னம்பிக்கை, மனநிறைவு, மன திருப்தி, மனச்சந்தோஷம், இதுதான் என்னுடைய உண்மையான சொத்து. அதே போல என்னுடைய சுயமதிப்பு. முதலாவது இப்போ நாங்கள் வந்து யாராவது எங்களை மரியாதை கொடுக்காட்டி எங்களுக்கு கோபம் வரும். மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கணும்னு சொல்லுவோம். முதலாவது என்ன மதிக்க வேண்டிய ஆள் யார் சொல்லுங்க பார்ப்போம்? நான் தான். என்னையே நான் மதிக்காட்டித்தான் நான் அடுத்தவன் என்னை மதிக்கணும்னு சொல்லி காத்திருக்கிறது. அடுத்தவே கொடுக்குற மரியாதையில எனக்கு ஒரு பெருமதியை கொடுக்கிறது. அடுத்தவரா எனக்கு பெருமதி போடணும், அடுத்தவரா இந்த பெருமதி என்னன்னு சொல்லணும், நானெல்லாம் சொல்லணும், நான் எவ்வளவு சிறப்பானவன், எவ்வளவு உயர்ந்தவன், எவ்வளவு மரியாதைக்குரியவன் என்றதை முதல்ல நான் தான் எனக்கு சொல்லணும். நான் எனக்கு சொல்லாட்டித்தான் நான் அதை எனக்குள்ள வெறுமையா இருப்பேன். இன்னொருத்தர் வந்து தரணும் என்று நான் நினைப்பேன். மற்றவே மரியாதை கொடுக்காட்டி எனக்கு கோபம் வருதா இருந்தா நான் ஒரு பிச்சைக்காரன் என்று நினைச்சு கொள்ளணும். என்னன்னா நான் பாத்திரம் ஏந்தாமலே என் மனதால நான் கையேந்திரன். என்னத்துக்கு மரியாதை கொடுங்க, என்னில கொஞ்சம் அன்பு காட்டுங்க, என்னையும் கொஞ்சம் கணக்கெடுங்க, என்னில கொஞ்சம் அக்கறை வையுங்க.
கேட்கவா வேணும்? கேட்க தேவையில்லையோ, கேட்கக்கூடாது. அப்ப நான் மரியாதையா இருக்க வேணும், நான் மற்றவர்கள் அன்பா இருக்க வேணும், நான் கொடுக்கிறவனா இருக்கணுமே தவிர நான் எடுக்கிறவனாவோ வாங்குறவனாவோ நான் இருக்கக்கூடாது. இப்ப நான் இருக்கிற நிலையை வச்சு எனக்கு நான் பெருமதி கொடுக்கக்கூடாது. என்னுடைய மனதின் தரத்தை வச்சு, என்னுடைய குணங்களை வச்சு, என் செயற்பாட்டை வச்சு, என் வாழ்க்கை கொள்கை நெறிகளை வச்சு தான் எனக்கு நான் மரியாதை கொடுக்கணும். ஆகவே அந்த சுய மதிப்பு என்பது என்னுடைய ஒரு செல்வம். அடுத்தது வாழ்க்கையில நாங்கள் அடைகிற அனுபவங்கள் எங்களுக்கு ஒரு அழியாத செல்வம். அதே போல எங்களுடைய நல்ல செயல்களால் எல்லார்ட்டேருந்து நான் சம்பாதிக்கிற ஆசீர்வாதங்கள் எனக்கு ஒரு செல்வம். அதே போல என்னுடைய எண்ணங்களோட சக்தி, அதாவது அடுத்தது வந்து இறை உணர்வு எனக்கு ஒரு செல்வம். அதே போல என்னுடைய ஆயுளும் எனக்கு ஒரு செல்வம். எல்லாருக்குமே எங்களோட டேட் ஆஃப் பர்த் தெரியும், டேட் ஆஃப் டெத் தெரியுமா? அம்மா அப்பா கூட சொல்லுவீனமா, யாருன்னு சொல்லுவீனமா? அறிய இயலாது. அப்போ ஒவ்வொரு கணமும் எனக்கு ஒரு செல்வம் தான். அதை நான் திறம்பட பயன்படுத்தி கொள்ளணும். இந்த கணம் இப்போ என் கையில் இருக்குது, அடுத்த கணம் பின்னேரம் நாலு மணிக்கு கூட நான் உயிரோடு இருப்பேனா எனக்கு தெரியாது, பின்னேரம் மூன்று மணிக்கு நான் உயிரோடு இருப்பேனா எனக்கு தெரியாது. நேற்று கூட ஒரு மரண சம்பவம் நடந்திருக்குது. திடீரென்று பள்ளிவாசலுக்கு தொழுகைக்கு போனவர் தடக்கி விழுந்து அந்த இடத்திலேயே அவர் சரீரத்தை நீட்டிருக்கிறார். அப்போ அவர் நினைச்சிருப்பாரா, நான் திரும்பி வீட்டை வந்து நிறைய வேலைகள் பார்க்கணும், நாளைக்கு நிறைய வேலை பார்க்கணும், அடுத்த மாதம் நிறைய வேலை பார்க்கணும் வச்சிருந்திருப்பார் தானே. அப்போ ஒவ்வொரு கணமும் என்னுடைய ஒரு செல்வம், ஒரு சொத்து. அதே போல அடுத்ததா துர்க்கை என்று சொல்லிக்கல வீரம் என்று சொன்னா உண்மையான வீரம் எது? என்னை நான் வெற்றி கொள்வதுதான் உண்மையான வீரம். எங்கள் எல்லாருக்குள்ளேயும் ரெண்டு மனுஷர் இருக்கினா நாங்கள் சில வழியில சொல்லுவோம், இந்த மற்ற முகம் தெரியாது உங்களுக்குன்னு சொல்லுவோம். ஒரு முகத்தை தான் உலகத்துக்கு காட்டிக்கொண்டு வாழுவோம், எனக்குள்ள இன்னும் ஒரு ஆள் இருக்குன்னு சொல்லுவோம். சொல்ற நாங்களே அந்த ரெண்டு முகமும், ஒன்று நல்ல முகம், இன்னொன்று எங்களுக்கே எதிரியா எங்களுக்குள்ளே இருக்கிற இன்னும் ஒரு ஆள். அந்த ஆள் யார் என்று சொன்னா ஒரு பயந்த சுபாவம், தன்னம்பிக்கை இல்லை, எல்லாத்துக்கும் சந்தேகப்படுறது, எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு கண்டிஷன் வச்சிருப்பேன். அப்படி எங்களையே நாங்கள் ஒரு சிறைக்குள்ள போட்டு வச்சிருப்போம், எங்களையே நாங்கள் குறுகின வட்டத்துக்குள்ள வச்சிருப்போம். அந்த ஒரு ஆள் தான் என்னுடைய வெற்றிகள் எல்லாத்துக்கும் ஒரு தடையா இருக்கும். எனக்குள்ளே இருக்கிற துணிச்சல், பயமில்லாத தன்மை, மன உறுதி, தன்னம்பிக்கை, இது எனக்குள்ளே இருக்கிற வீரன். எனக்குள்ளே இருக்கிற கோழை, எனக்குள்ளே இருக்கிற பலவீனங்கள். எனக்கு யாராவது என்ன இழிவு செய்தாலாம் என்னால் தாங்க இயலாதுன்னு சொல்லுவோம்.
நாங்கள் சொல்லுவோம் தானே, எங்களுக்கு எனக்கு கோபம் வந்தால் நான் என்ன செய்வேன்னு எனக்கு தெரியாதுண்டு. அது ஒரு பலவீனம். என்ன, நான் என் கண்ட்ரோலில் இல்லை, சூழ்நிலைகளையும் மனிதர்களையும் கண்ட்ரோலில் நான் இருக்கிறேன். அப்போ நான் ஒரு கோழையல்லோ. அப்போ எனக்குள்ள நடக்கிற இந்த போராட்டத்தில் யார் வெல்ல போகிறதுன்றது தான் என்னுடைய செயல்கள், வார்த்தைகள், என்னுடைய உறவுகள், என்னுடைய எல்லாத்தையுமே இந்த விதியையே தீர்மானிக்க போது எனக்குள்ள இருக்கிற இந்த ரெண்டு பேரும் தான். இதில் யார் வெல்ல போயினம்ன்றது. அப்போ அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்கத்துக்கு மேலே துர்க்கை இருக்கிற மாதிரி காட்டி இருக்குது. அந்த சிங்கம் எனக்குள்ளதான் இருக்குது. அதாவது எனக்குள்ளே இருந்து என்னையே அழிக்கிற ஒரு சிங்கம் தான் அது. அதை நான் அடக்கி ஆண்டு வெண்டு எனக்கு நான் அதிபதியாகவனா இருந்தா, அதாவது நாங்கள் பல சந்தர்ப்பங்களில் எல்லாரும் எங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறது. அப்படி இருந்தால் லைஃப் ஈஸியாக போகும் அப்படி யோசிப்போம். இல்லாட்டி எல்லாரும் தங்களை மாற்றி மாற்ற வேணும், அவைதான் பிள்ளைன்னு யோசிப்போம். இது எங்களோட கையில் இல்லாத ஒன்று. எந்த கையில் இருக்கிறது என்னது? சூழ்நிலைகளை மாத்தேலுமா, மனுஷரை மாத்தேலுமா? ஒன்றையும் மாத்தேலாது. என்னத்தான் நான் மாற்றலாம். என்ன நான் மாத்துறதுக்கு நான் துணிவனாக இருந்தால் அதைத்தான் நாங்கள் துணிவு என்று சொல்லலாம். இப்போ சில பேர் வந்து சில நேரம் எங்களுக்குள்ள சில அலட்சிய மனப்பாங்கு இருக்கும், சோம்பேறித்தனம் இருக்கும், சொகுசா வாழணும் மட்டும் விரும்புவோம், எங்களுக்கு ஏற்ற மாதிரி சூழல் எல்லாத்தையும் அமைச்சு கொண்டு வாழணும் மட்டும் நினைப்போம். இதெல்லாமே எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் அதனால் நிறைய பேருக்கு ஒரு இடையூறாக இருப்போம், எங்களோட முன்னேற்றத்துக்கும் நாங்கள் தடையாக இருப்போம். இது எல்லாமே நான் எனக்குள்ள அழிக்க வேண்டிய வெல்ல வேண்டிய விஷயங்கள். அடுத்தது வந்து உண்மையான வீரம் என்று சொன்னால் பொறுப்புணர்ச்சி. இப்போ சில நேரங்களில் நாங்கள் சொல்லுவோம், சரி இப்படி ஒரு நிகழ்வு ஒன்று ஏற்பாடு செய்யணும் நடத்தணும்னு சொன்னால் நான் பொறுப்பெடுக்கையில் ஆனால் எல்லா உதவியும் செய்கிறேன் சொல்லுவோம் தானே. அதில் நான் பொறுப்பெடுக்கையில் நான் எல்லா ஒத்துழைப்பும் கொடுக்குறேன், ஆனால் நான் பொறுப்பெடுக்கலேன்றோம். ஏனெண்டா பொறுப்பெடுக்கிறது என்றது எனக்கு ஒரு சிம்மாசனம், எனக்கு ஒரு ஆட்சிக்கோள், எனக்கு ஒரு கிரீடம் தலையில தரப்படும், பெருமைக்குரிய விஷயம்தான். ஆனால் அதில் பெரிய சவால்கள் இருக்குது. பொறுப்பெடுக்கிற ஆள் ஒரு சக்தி வாய்ந்த ஆளாக இருக்கணும், எல்லாத்தையும் முகம் கொடுக்கணும், எல்லாத்தையும் சமாளிக்கணும், எல்லாத்துக்கும் அனுசரித்து போகணும், இல்லாததை வச்சுக்கொண்டு நிறைய செய்ய வேண்டி இருக்கும். அதனால பொறுப்பெடுக்கிறதுக்கு நிறைய துணிவு வேணும். ஆனால் அந்த பொறுப்பை நான் வடிவாக செய்து முடிச்சா, அந்த பொறுப்பில் வர சவால்களை சரியாக கையாண்டா எனக்கு கிடைக்க போகிற வருமானமும் அளவு கணக்கு இல்லாதது. எல்லாருடைய ஆசீர்வாதங்களும் எல்லார்ட்ட நட்பேரும் கிடைக்கும், ஆனால் இகழ்ச்சியும் கிடைக்கும். யார் என்ன இகழ்வினம்? இதெல்லாம் செய்ய முடியாதாக்கள் எங்களை இகழ்வினம், நிறைய விமர்சனங்கள் சொல்லுவினம், நிறைய எங்களை மட்டம் தட்டுற மாதிரி கதைப்பினம். ஆனால் அதுக்கெல்லாம் காது கொடுக்காம நாங்கள் நின்று எங்கட பலங்களையும் கூட உயர்ந்து நிற்கிறேன்னு சொன்னால் நிறைய மனோதைரியம் வேணும், எங்களுக்கு வீரம் வேணும். ஆகவே உண்மையான வீரம் என்று சொன்னால் அடுத்தது தர்மத்தின் வழி நிற்கிறது. உயிரே போனாலும் பரவாயில்ல, தொழிலே போனாலும் பரவாயில்ல, வாழ்க்கையே போனாலும் பரவாயில்ல, தர்மம் தவற மாட்டேன் என்று நான் நிப்பனா இருந்தா அது என்னுடைய நிரந்தர இருப்பை உறுதி செய்யும். தர்மம் தலை காக்கும் என்று எல்லாம் சொல்லுவினா எங்களை யாருமே பிற்காலத்துல யார் பார்க்கறது என்று சொல்லுவோம். பிற்காலத்துல எங்களை புள்ள குட்டி பார்க்கும்னு சொன்னா இந்த உலகத்துல வயோதிப மடங்களே இருக்காது. இருக்காது தானே? வயோதிப மடங்கள் இருக்கிறார்கள் எல்லாரும் பிரம்மச்சாரிகளா? திருமணமாகி நிறைய பிள்ளைகளோடையெல்லாம் வாழ்ந்தாக்கள், நல்லா வாழ்ந்தாக்கள், பிள்ளைகளையெல்லாம் நல்லா வாழ வச்சாக்கள். அப்ப எங்களை காக்க போறது, எங்களை பார்க்க போறது எல்லாமே எது? நாங்க செய்த செயல்கள், நாங்க வாழ்ந்த வாழ்க்கை. தர்மம் தலை காக்கும்னு சொல்லுவினோம். அதனால நான் யாரை காப்பாத்துறதுக்காகவும் என்ன காப்பாத்துறதுக்காகவும் எதுக்காகவும் ஒரு நாளும் தர்ம நெறிய தவறி நாம் வாழ்றதுக்கு எனக்கு துணிவு வரக்கூடாது. எனக்கு இருக்க வேண்டிய துணிவு, உயிரே போனாலும் பரவாயில்ல, தர்மத்தின் வழிதான் நான் வாழுவேன் என்றது. ஏன்னா இன்றைக்கு நான் சந்தோஷமா இருப்பேன் தர்மத்தை உடைச்சா, ஆனா நாளைக்கு நான் அதுக்குரிய பதிலை சொல்லணும். அதாவது சொல்லினோம், அரசன் அன்று கொள்ளுவான் தெய்வம் நின்று கொள்ளும் என்று. ஆனா நான் அப்படி சொல்றேன் இல்லை. ஏன்னா கடவுளுக்கும் எங்களோட கர்ம வினைக்கும் சம்பந்தம் இல்லை. இப்போ வந்து நான் ஒரு எக்ஸாமில் பரீட்சையில் நான் உட்கார்ந்துருக்கிறேன்டா, அந்த பேப்பரை நான் தான் செய்யணும். எக்ஸாமினர்கிட்ட போய் நான் கேட்கலுமா, எனக்காக வந்து பேப்பரை செய்து விடுங்க அல்லது பேப்பரை ஈஸியாக்கி விடுங்கன்னு எக்ஸாமினர்கிட்ட கேட்கலுமா? கேட்க இயலாது. நான் தான் ஃபுல்லாக செய்யணும் அந்த எக்ஸாமை, செய்தால் எனக்கு ரிவார்ட் கிடைக்கும். அப்போ வாழ்க்கையில் வர பரீட்சைகளுக்கும் நான் கடவுள்கிட்ட போய் கேட்கலுமா, எனக்கு வந்து இலகுவாக்கி விடுங்கன்னு சொல்லி கேட்க இயலாது. அதால் அரசன் அன்று கொள்ளும் தர்மம் நின்று கொள்ளும். நான் செய்கிற தர்மங்கள் அதர்மங்கள் அந்த கணக்குக்குரிய பதிலை இன்றைக்கு இல்லாட்டிக்கும் நாளைக்கு கட்டாயமாக நான் எதிர்கொள்ளுவேன். ஆகவே இந்த விழிப்புணர்வுகளை வாழ்க்கையில் நாங்கள் எங்களோட மனதில் நிலைநிறுத்தி எங்களோட வாழ்க்கையை நாங்கள் வாழணும் என்ற தத்துவத்தை உணர்த்துறது தான் இந்த நவராத்திரியினுடைய சரஸ்வதி, லக்ஷ்மி, துர்க்கை என்ற மூன்று சக்திகள் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பை தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
நவராத்திரியின் சிறப்பு தொடர்பாக சிறப்பு சொற்பொழிவாற்றி சென்ற சர்வ சர்வதேச பிரம்மகுமாரிகள் சமாஜத்தின் மன்னார் மாவட்ட இணைப்பாளர் பிரம்மகுமாரி சகோதரி கோ.